அத்தியாயம் 1. அலிஷாவின் சந்தேகம். மாலை 6 மணிக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு இரவு 7 மணி ஆகியும் ராஜகுமாரன் வராத காரணத்தால் பூங்காவில் இருந்து வெளியே வந்தாள் அலிஷா. பூங்காவிற்கு வெளியே நின்ற அவளது இருசக்கர வாகனத்தின் அருகே சென்றதும் ராஜகுமாரனை அலைபேசியில் அழைத்தாள் அலிஷா. வழக்கம் போல் அவளது அழைப்பை அவன் எடுக்காமல், என்னை மன்னித்து விடு, அவசர வேலை ஒன்று இருந்ததால் என்னால் வர இயலவில்லை என்ற செய்தியை மட்டும் அவன் அனுப்பினான். இன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் நீ இவ்வாறு தான் செய்கிறாய். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இன்று கட்டாயம் வர வேண்டும் என்று நான் உன்னிடம் சொன்னேன் அல்லவா என்று அலிஷா பதில் செய்தி அனுப்பினாள். என்னை மன்னித்து விடு, நான் உன்னிடம் நாளை நேரில் பேசுகிறேன். இல்லை, இப்பொழுது நீ என்னிடம் நேரில் பேசியே ஆக வேண்டும் என்று அலிஷா செய்தி அனுப்பினாள். அவனிடம் இருந்து எந்த பதிலும் வரவில்லை. 5-6 செய்திகளை அடுத்தடுத்து அனுப்பினாள். அவை எதற்கும் அவனிடம் இருந்து பதில் வரவில்லை. சிறிது நேரம் அங்கேயே நின்று யோசித்து விட்டு அவனது வீட்டிற்குச் செல்லலாம் என்று முடிவெடுத்தாள். அவ்வாறு அவள் முடிவெடுக்கும் நேரம் அவன் அவனது முகவரியை கொடுத்து விட்டு, என்னை தேடி என் வீட்டிற்கு வந்து விடாதே, என் பெற்றோருக்கு அது பிடிக்காது என்று அவன் ஒருமுறை சொன்னது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஆனாலும் இன்று அவளுக்கு அவனை பார்த்தே ஆக வேண்டும் என்ற எண்ணம் வந்து விட்டது. எத்தனை நாட்கள் தான் இவ்வாறு காத்திருந்து ஏமாற்றம் அடைவது என எண்ணி சற்று நேரத்தில் அவளது வாகனத்தில் அவன் கொடுத்த முகவரிக்கு அவள் சென்றடைந்தாள். கதவு வெளிப்பக்கம் தாழிடப்பட்டிருந்தது. அவளது அலைபேசியில் இருந்து இரண்டொரு முறை அவனுக்கு அழைப்பு கொடுத்தாள். ஆனால் அவன் எடுக்கவில்லை. டேய், நான் உன்னுடைய வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன், நீ எங்கே இருக்கிறாய் என்று அவனுக்கு அலிஷா செய்தி அனுப்பினாள். என்ன சொல்கிறாய், எதற்காக வந்தாய் என்று அவன் பதில் செய்தி அனுப்பினான். ஓ, அப்படியானால் இத்தனை நேரம் உனது அலைபேசி உன் கையில் தான் இருந்திருக்கிறது. வேண்டும் என்றே தான் எனது அழைப்பை எடுக்கவில்லை. வேண்டும் என்றே தான் எனது செய்திக்கும் பதிலளிக்கவில்லையா என்று கண்கள் கலங்கியவாறு அவனுக்கு செய்தி அனுப்பினாள் அலிஷா. ஐயோ அலிஷா, அவ்வாறு இல்லை, தயவு செய்து என்னை புரிந்துகொள். உண்மையிலே என் மீது உனக்கு பாசம் இருக்கிறது என்றால் இப்பொழுதே நீ உன் வீட்டிற்கு வா. நான் உன்னை பார்க்க வேண்டும். என்னை மன்னித்து விடு, என்னால் அது முடியாது. உண்மையான அன்பை நிரூபிக்க இது வழியல்ல. ஓஹோ, அப்படியானால் நான் எனது அன்பை உண்மை என்று நிரூபிக்கிறேன். நீ வரும் வரைக்கும் நான் உனக்காக இங்கேயே காத்திருக்கிறேன். ஹேய், உனக்கு என்ன ஆயிற்று? ஒழுங்காக வீட்டிற்கு செல். எதுவாக இருந்தாலும் நாளை பேசிக்கொள்வோம் என்று ராஜகுமாரன் அனுப்பிய செய்தியை படித்துவிட்டு அலிஷா எந்த பதில் செய்தியும் அனுப்பவில்லை.
இரண்டொரு நிமிடங்கள் கழித்து, அலிஷா, ஏதாவது சொல் என்று மீண்டும் ஒரு செய்தியை அவன் அனுப்பினான். அதுதான் ஏற்கனவே சொல்லி விட்டேனே, நான் உனக்காக காத்திருப்பேன் என்று. அதனால் வீணாக செய்தி அனுப்ப வேண்டாம். அக்கறையும் அன்பும் இருந்தால் நேரில் வரவும் என்று அலிஷா செய்தி அனுப்பிய பின் அவனிடம் இருந்து அவளுக்கு 10க்கும் மேற்பட்ட செய்திகள் வந்தன. ஆனால் அவளோ எதற்கும் பதிலளிக்கவில்லை. இரவு 10 மணியளவில் சற்று தூரத்தில் இருந்து பெண் ஒருவள் அலிஷாவை நோக்கி வேகமாக நடந்து வந்தாள். தன்னை நோக்கித்தான் அவள் வருகிறாள் என்றதும் வாசற்படியில் இருந்து எழுந்தாள் அலிஷா. அலிஷா, ஆமா, நீங்கள்? நான் ராஜகுமாரனின் தங்கை. ஒருமுறை அலைபேசியில் கூட பேசினேன் அல்லவா என்று அவள் சொன்னதும் அவளது முகத்தை சற்று கூர்ந்து பார்த்தாள் அலிஷா. அவனது சாயலில் இவள் முகம் இருந்ததால் அலிஷா அதை நம்பினாள். ஹோம், ஞாபகம் இருக்கிறது. அவன் எங்கே? எனது மாமா ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால் அவரை அழைத்து கொண்டு நகர்ப்புறம் சென்றிருக்கிறான். அப்படியா? எப்பொழுது அவன் வீட்டிற்கு வருவான்? தெரியவில்லை என்று அவள் சொன்ன பதிலில் அலிஷாவிற்கு நம்பிக்கை இல்லை. நீ எங்கே இருந்து வருகிறாய்? எனது மாமா வீட்டில் இருந்து. அது எங்கே இருக்கிறது? இதே ஊர்தான். சரி வா, நான் உன்னை அங்கே விட்டு விடுகிறேன் என்று அலிஷா சொல்லும் நேரம், இல்லை இல்லை, நான் நடந்தே சென்று விடுவேன். என் மாமாவின் வீடு பக்கத்தில் தான் இருக்கிறது என்று அவள் சொன்னாள். இரவு நேரம் ஒரு பெண் தனியாக நடந்து செல்லலாமா? வா, நாம் எனது இரு சக்கர வாகனத்தில் செல்லலாம். என் மாமா வீட்டிற்கு செல்லும் பாதை கரடு முரடானது. இரு சக்கர வாகனத்தில் செல்வது சற்று கடினம் என்று அவள் சொன்ன பதில் அலிஷாவிற்கு மேலும் சந்தேகத்தை கொடுத்தது. ஒரு கணம் யோசித்து விட்டு, சரி, நான் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு தனது வாகனத்தை நோக்கி நடந்து சென்று கொண்டே, மாமாவை பத்திரமாக பார்த்துக்கொள், நாம் நாளை சந்திக்கலாம், இரவு வணக்கம் என்று ராஜகுமாரனுக்கு அலிஷா செய்தி அனுப்பினாள். அடுத்த கணமே அலைபேசி அதிரும் சத்தம் அவனது தங்கையிடம் இருந்து கேட்டது. அதை அலிஷா கேட்டுவிட்டாள். வேகமாக பின்னால் திரும்பி ஏதோ கேட்க நினைத்தாள். அப்படியே அதை தனக்குள் மறைத்து கொண்டு ராஜகுமாரனின் எண்ணிற்கு தனது அலைபேசியில் இருந்து அழைப்பு கொடுத்தாள் அலிஷா. அலிஷா நினைத்தது போல் அவனது தங்கையிடம் தான் அவனது அலைபேசி இருந்தது. ஆம், மீண்டும் அந்த அலைபேசி அதிரும் சத்தம் அவளுக்கு கேட்டது. இரவு நேரம் என்பதால் அலிஷாவின் காதில் அந்த சத்தம் தெளிவாக கேட்டது. உனது அண்ணா அழைப்பு விடுத்ததால் தான் என்னை பார்க்க வந்தேன் என்று சொன்னாய். ஆனால் அவனது அலைபேசியோ உன்னிடம் உள்ளது. எதற்காக என்னிடம் போய் சொன்னாய் என்று சற்று கோபத்தில் அலிஷா கேட்டாள். ஐயோ அலிஷா, நான் போய் சொல்லவில்லை. அவன் என்னிடம் உன்னை பார்க்க சொல்லி சொன்னான் என்று தானே உன்னிடம் சொன்னேன். அவன் என்னை அலைபேசியில் அழைத்தான் என்று நான் சொல்லவே இல்லை.
எனக்கு என்று தனி அலைபேசி இல்லை. அதனால் என்று அவள் சொல்லும் நேரம், அப்படியானால் உனது மாமாவின் உடல் நிலையை நீ எவ்வாறு அறிந்து கொள்வாய் என்று அலிஷா கேட்டாள். அவரிடம் அலைபேசி உள்ளது. ஓ சரி, அவருக்கு இப்பொழுது அழைப்பு கொடு. நான் உனது அண்ணன் அல்லது மாமா இருவரில் யார் குரலையாவது கேட்க வேண்டும் என்று அலிஷா சொன்னாள். பதில் எதுவும் சொல்லாமல் அவள் மௌனமாக தலை குனிந்து நின்றாள்.